Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. படுநெல்லி ஊராட்சியில் வசித்து வரும் அருந்ததிய சமுதாய மக்கள் கோவிந்தவாடி ஊராட்சிக்கு மாற்றம் செய்வதை எதிர்த்து அமைச்சரிடம் மனு அளித்தனர். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக மக்கள் நல்வுறவு மைய கூட்டரங்கில் நடைபெற்ற உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடல் மற்றும் பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்கள் பெறும் நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அருந்ததியர் சங்கம் மாநில தலைவர் வரதராஜன் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அருந்ததியர் சமுதாய மக்கள் காலம் காலமாக படுநெல்லி பஞ்சாயத்தில் குடியிருந்து வருகிறோம். அதேபோல் எங்களுடைய குடும்ப அட்டை, வாக்காளர் அட்டை போன்ற அடிப்படையான ஆவணங்கள் படுநெல்லி பஞ்சாயத்தில் தான் உள்ளது. மேலும் அரசாங்கம் வழங்கும் அனைத்து சலுகைகளும் படுநெல்லி ஊராட்சி மூலமே பெற்று வருகிறோம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆதி திராவிடர் நலத்துறை மூலம் முப்பத்தி ஆறு இலவச வீட்டு மனைகள் கோவிந்தன்வாடி ஆ வருவாய் சர்வே எண்ணில் வழங்கப்பட்டு தொகுப்பு வீடுகள் படுநெல்லி ஊராட்சியின் பெயரில் தான் வழங்கப்பட்டுள்ளது. தற்போது கடந்த ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி வீடுமனை இல்லாதவர்களுக்கு ஆதி திராவிடர் நலத்துறை மூலம் அறுபத்தி ஆறு இலவச வீடுமனை பட்டா வழங்கப்பட்டுள்ளது. இந்த மனைகளில் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் மூலம் வீடுகள் கட்டி கொடுத்து தேர்வு செய்யப்பட்டது. ஆனால் இந்த வீடுகள் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் நூறு நாள் அட்டையில் கோவிந்தன்வாடி ஊராட்சிக்கு மாற்றம் செய்தால் தான் வீடுகள் கட்ட முடியும் என்று வாலாஜா வட்டார வளர்ச்சி அலுவலர் பிடிஓ மிரட்டும் தோணில் பேசுவதால் வீடுமனை பட்டா கோவிந்தன்வாடி சர்வே எண்ணில் வழங்கி படுநெல்லி ஊராட்சியின் பெயரில் தான் கட்டி கொடுத்து அரசாங்க ஆவணங்கள் வழங்கப்பட்டன. காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
மாநில தலைவர், தமிழ்நாடு அருந்ததியர் சங்கம், காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியம் படுநெல்லி அருந்ததியர் மக்களுக்கு வீட்டுமனை இல்லாததால் ஆதிதிராவிடர் நலத்துறை மூலம் அறுபத்தாறு வீட்டுமனைகள் வழங்கப்பட்டது. அந்த ம வீட்டுமனைகளில் கலைஞர் நினைவுள்ள திட்டத்தின் மூலம் வீடுகள் கட்ட அளவீடு செய்யப்பட்டது. ஆனால் அந்த அரசாணையில் கோவிந்தவாடி கிராமத்தில் கொண்டு போய் சேர்க்க சேர்த்துள்ளார்கள். நாங்கள் கோவிந்தவா படுநெல்லியில் தான் குடும்ப அட்டை, வாக்காளர் அட்டை அனைத்தும் படுநெல்லியில் தான் வாழ்ந்து வருகிறோம். அதனால் எங்களுக்கு படுநெல்லியிலேயே படுநெல்லி ஊராட்சியின் சார்பிலேயே வீடு கட்டி தரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னைக்கு என்ன பண்ணீங்க?
இன்று இது குறித்து மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடமும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடமும் மனு கொடுத்துள்ளோம். அதேபோல் வாலாஜாபாத் பிடிஓ அவர்கள் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன பண்றாரு பிடிஓ?
பிடிஓ அவர்கள் ஊர் பொதுமக்கள் சென்று மனு கொடுக்கும்பொழுது அந்த மனுவை நான் நீங்கள் மாவட்ட ஆட்சியர் கொண்டு போய் சே கொடுங்கள், நான் வாங்க மாட்டேன் என்று மறுத்து மக்களை மிகவும் கேவலமாக பேசியுள்ளதாக கேள்விப்பட்டுள்ளேன். அதனால் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.